Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Engal Food World cooking channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம குட்டீஸ்க்கெலாம் பிடிச்சமான வெண்ணிலா சீஸ் கேக்கும் சாக்லேட் ஜெல்லி கேக்கும். இது நார்மலான கேக் மாதிரி இல்லாமல் ஜெல்லியாக, சாஃப்டாக, க்ரீமியாக சூப்பராக இருக்குங்க. இதில் milk cream, vanilla, biscuit, fruits, கடல் பாசு இதெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப சுவையாக இருக்கும். இதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. இதற்கு தேவையான பொருட்கள்: க்ரீமி சீஸ் இரநூறு கிராம், நூறு கிராம் பட்டர், கண்டென்ஸ்டு மில்க்கு சின்ன கப்பு, வெண்ணிலா எசன்ஸு ரெண்டு டீஸ்பூன், ஐசிங் சுகர் சுகர் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், இது ஒரு சின்ன கப்பில் எடுத்துக்கலாம். சாதாரண மில்க், இது மில்க்கு ஒரு கப்பு, ஹெவி க்ரீம் மில்க் ஒரு கப்பு. பிஸ்கட்டு நான் வந்து சாக்லேட் பிஸ்கட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பிஸ்கட் பிடிக்குமோ, ஓரியோ பிஸ்கெட்டோ இல்லை மில்க் பிக்கிஸு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பிஸ்கட் எடுத்துக்கோங்க. ஒரு பேக்கெட் பிஸ்கட்டு, மூணு கிவி ஃப்ரூட்டு, ரெண்டு ஆரஞ்சு, கடல் பாசி ஒரு பேக்கெட்டு. இதில் எந்த பிராண்ட் வேணால் வாங்கிக்கோங்க. நான் வந்து இந்த கடல் பாசி எடுத்துருக்குறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பிஸ்கெட்டை அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இது கூட பட்டரை உருக்கி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த பட்டரை உருக்கி அந்த அரைச்ச பிஸ்கெட்டில் சேர்க்க போகிறோம். இந்த உருக்குன பட்டரை இப்போது இந்த பிஸ்கெட்டோட சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இந்த கேக்கை எதில் ஊற்றி மோல்ட் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இந்த கலந்து வச்ச பிஸ்கெட்டை அடியில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா சமமாக சரி பண்ணி தட்டி விட்டுக்கணும். இதை இப்போது ஃப்ரிட்ஜில் ஆஃப் அன் ஹவர் வச்சு எடுத்துக்கலாம் செட் ஆகிறதுக்கு. இதில் கடல் பாசி போட்டு வச்சுருக்கேன். இது கூட தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சிக்கலாம். ஜெல் மாதிரி ஜெல்லி ஆட்டம் காய்ச்சி வச்சுக்கலாம்.
கடல் பாசி நல்லா காய்ச்சியாச்சு. இப்போ இதில் ஒரு கப்பு கடல் பாசி எடுத்துக்கலாம். மீதியை அதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும். இந்த மிக்சிங் பவுலில் ஃபஸ்ட்டு மில்க் ஊற்றிக்கலாம். அடுத்தது இந்த மில்க் மைடு ஊற்றி கலந்துக்கலாம். இது கூடவே இந்த ஐசிங் சுகரும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட இந்த காய்ச்சின கடல் பாசியும் சேர்த்து வச்சுக்கணும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் இந்த சீஸ் எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல கடல் பாசி, மில்க் எல்லாம் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பிளெண்டரால் நல்லா அடிக்க போகிறோம். அதுக்கு முன்னே ஒரு தடவை கலந்துக்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கப்பு காய்ச்சின அகார் சேர்த்து ஸ்பேச்சுலாவால் கிளறி விட்டுட்டு ரெண்டாவது லேயர் ஊற்றி ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வச்சு செட் பண்ணிக்கலாம். அப்படி ஸ்பூன் வச்சு இதை நல்லா லெவல் பண்ணிக்கலாம். இப்போ லெவல் பண்ணியாச்சு. ஹாஃப் அன் ஹவர் மறுபடியும் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ண வைக்கலாம். இப்போ chocolatejellycake பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கப் மில்க்கு காய்ச்சி ஆறுனது, சுகர் ஒரு கப்பு, ஃபுல் க்ரீம் அரை கப்பு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது கூடயே இந்த கடல் பாஸ் காய்ச்சி வச்சதையும் கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது சாக்லேட் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட எல்லாத்தையும் ஊற்றி பிளெண்டரால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கடைசியாக ஒரு கப்பு காய்ச்சின அகார் சேர்த்து ஸ்பேச்சுலாவால் கிளறி விட்டுட்டு மோல்டிங் பவுலில் ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிக்கலாம்.
இப்போது ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு செட் ஆகிருக்கு. இப்போ அடுத்த லேயர் நம்ம ஃப்ரூட் அடுக்கிட்டு ஜெல்லி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். மீதி இருக்கிற கடல் பாசியில் கொஞ்சம் சுகரை கலந்துட்டு இது மேலே இப்போ செட் பண்ணுறதுக்கு ஊற்ற போகிறோம். கொஞ்சம் சுகர் கலந்துக்கலாம். இப்போ தேர்ட் லேயருக்கு இந்த ஃப்ரூட்டை இப்போ வந்து நான் மேலே அடுக்க போகிறேன். இப்போ இதில் ஃப்ரூட் அடுக்கியாச்சு. இப்போ உங்களுக்கு எந்த ஃப்ரூட் பிடிச்சிருக்கோ எது வேணாலும் நீங்கள் அதில் கட் பண்ணி இது போல் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலே வந்து பிளெயின் ஜெல்லி சுகர் ஆட் பண்ண அது மேலே ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அதே மில்க் பேஸ் தான், அது கூட கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கலந்து செட் பண்ணிக்கலாம்.
இதில் லூஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக இதை எடுக்கலாம். கட் பண்ணிடலாங்க.
பாருங்கள் எப்படி க்ரீமியாக ஜெல்லியாக இருக்குன்னு பாருங்கள் cheesecake.
இப்போ பாருங்கள், இது நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம டிமோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம் இதை. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ண பிறகு ஃப்ரூட்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க வானானே சொல்ல மாட்டாங்க, ஃப்ரூட்ஸோடு சேர்த்து நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ சாக்லேட் கேக் செட் ஆகிடுச்சு. இதை டிமோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி jelly cake, chocolate jelly cake சூப்பராக இருக்குது.
சரிங்க, நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. செய்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் சகோதரி ஷீபா.